ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. கல்யாண வீட்டு வத்த குழம்பு சாப்பிட்ருக்கோம்ல, சும்மா மணக்க மணக்க மணக்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 4 ஸ்பூன் தேங்காய், ஒரு 7-8 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மிளகு ஒரு 1/4 ஸ்பூன், இது எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மறுபடியும் நல்லெண்ணெயை விட்டு நல்லா 4 கத்திரிக்காவை நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன கத்திரிக்காயாக இருந்ததுனால கத்திரிக்காயை குறுக்க அரிஞ்சிருக்கேன், அவ்வளோதான். நாளையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பக்கத்தில் நல்லா ஒரு நல்லா மொச்சக்கொட்டை இருக்கு இல்லையா, மொச்சக்காய் மொச்சக்கொட்டை காஞ்சது, அதை நல்லா அவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, ஏதோ ஒரு வத்தல், சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், அந்த மாதிரி எதையாவது ஒன்று போட்டுட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கலருக்காக போட்டுக்கிட்டு அப்படியே குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சதை இப்போ ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றி அப்படியே அப்பா சாமி அரைச்சி வச்சதையும் ஊற்றி வறுத்து வச்ச கத்திரிக்காயும் போட்டு அவிச்சு வச்ச மொச்சக்காயும் போட்டு மொச்சக்கொட்டையும் போட்டு அப்படியே கிளறி விட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு அப்படியே கொதிக்க வச்சா சும்மா மணக்கும் பாருங்கள். ஒரு பீஸு அப்படியே சின்னோண்டு பீஸ், ஒரு வெல்லம் பீஸ் போட்டு வெல்லம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே நீ என்ன கொதிடா பொறுமையா அப்படின்னு சொல்லிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு நல்ல கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு விட்ருங்க. நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்துலேயும் கீறி போடுவேன். பச்சை மிளகாய் இல்லாத சாப்பாடே எங்கள் வீட்டில் இருக்காது, நான் செத்து போயிடுவேன் இல்லைன்னா. அப்படியே இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும். சிம்மில் வச்சிடணும். அப்படியே சுண்ட சுண்ட சுண்டம்பாங்கள்ல, அந்த மாதிரி வச்சிடணும். கல்யாண வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். பட் நம்ம செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஜாஸ்தி ஊற்றி இந்த மாதிரி அப்படியே சுண்ட சுண்ட செய்யும்போது பார்த்தீங்களா, உங்களுக்கு வாசம் அடிக்குது தானே, அங்கே எனக்கு அடிக்குது, அப்படி மணக்கும். இதுக்கு நல்லா ஒரு லைட்டாக காரமே இல்லாத வெள்ளரிக்காய் கூட்டு, அவியல், எல்லா காயும் மிக்ஸ் பண்ணி போட்ட அவியல், முட்டை அவிச்சது, அப்பளம் பொரிச்சது, இதை வச்சு சாப்பிட்டா இந்த மழை நாளைக்கு ஆமாமாமாமாமா மணக்க மணக்க இருக்கும். பாய்.